நாங்கள் தோற்றுவிட்டதாக எதிர்க்கட்சியினர் மாய தோற்றத்தை உருவாக்குகின்றனர். நாங்கள் தோற்கவும் இல்லை, தோற்கவும் மாட்டோம் என்று பேசியிருக்கிறார் பிரதமர் நரேந்திர மோடி. உண்மைதான். அவரே சொல்லியிருப்பது போல எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் இருக்கும் அத்தனை கட்சிகளுக்கும் கிடைத்த எம்பிக்களை விட பாஜக தனித்து வென்ற எம்பிக்களின் எண்ணிக்கை அதிகம். நேருவுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக இந்தியாவின் பிரதமர் பொறுப்பை ஏற்கும் அரிதான பெருமை மோடிக்கு கிடைத்திருக்கிறது. ஆனால் கடந்த இரண்டு தேர்தல்களில் கிடைத்தது போல பாஜகவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. தேசிய ஜனநாயக கூட்டணியின் பலத்தில்தான் புதிய ஆட்சி அமைகிறது. இதில் பாஜக அடைந்திருக்கும் சோர்வு அதன் தலைவர்கள் முகத்தில் அப்பட்டமாக தெரிகிறது. மாறாக எதிர்க்கட்சிகள் கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிக எம்பிக்களை பெற்று நாடாளுமன்றத்துக்குள் நுழைகின்றன. பாஜகவை பெரும்பான்மை பெறவிடாமல் தடுத்து அவர்கள் பெற்ற வெற்றிகளே அவர்களின் கொண்டாட்டத்திற்கு காரணம். வழக்கமாக தங்களை யார் ஆள்வது என்று தேர்வு செய்யும் இந்திய மக்கள் இம்முறை யார் யார் ஆதரவுடன் அந்த கட்சி தங்களை ஆள வேண்டும் என்பதையும் தீர்மானித்துள்ளனர். கூடவே தங்கள் வாக்குகளின் மூலம் வலுவான எதிர்க்கட்சியையும் தேர்வு செய்துள்ளனர். மோடி தோற்கவில்லை, அவரின் மனோபாவமும் அணுகுமுறையும் தோற்றிருக்கிறது. அவர் கடவுள் அனுப்பிய தூதரோ உயிரியல் ரீதியாக பிறக்காத அவதாரமோ இல்லை. அவரும் தவறுகளை செய்து வெற்றி தோல்விகளை சந்திக்கும் நம்மை போன்ற சராசரி மனிதர்தான் என்பது நிரூபணமாகியுள்ளது. இனி அவர் தன்னிச்சையாக முடிவுகள் எடுக்க முடியாது. மக்களின் விருப்பங்களுக்கு மாறான எதையும் இந்த தேசத்தின் மீது திணிக்க முடியாது. மாநில அரசுகளையோ எதிர்குரல்களையோ அலட்சியம் செய்ய முடியாது. அவசர அவசரமாக சட்டங்களை கொண்டு வர முடியாது. அரசை நடத்த பெரும்பான்மை பலம் அவசியமில்லை, ஒருமித்த கருத்துதான் முக்கியம் என்று அவரே சொல்லியிருப்பது போல கருத்தொற்றுமை அடிப்படையில் ஆட்சி நடைபெற வேண்டும் என்பதுதான் மக்களின் விருப்பம். கடந்த 2.5 மாதங்களாக தேர்தல் களத்தில் எவ்வளவோ வெறுப்பு பேச்சுக்களை தேசம் பார்த்தது. ஒரு பிரதமரே இப்படி பேசியதை பார்த்து அதிர்ந்தது. பிரதமருக்கு நோட்டீஸ் அனுப்பிய வரலாற்றை உருவாக்க வேண்டாம் என்று தேர்தல் ஆணையம் பாஜகவின் தலைவருக்கு நோட்டீஸ் அனுப்பும் அளவுக்கு இருந்தது மோடியின் பேச்சு.
தேர்தல் முடிந்து விவேகானந்தர் மண்டபத்தில் தியானம் செய்ய வந்திருந்தார் மோடி. சிகாகோ நகரில் ஆற்றிய புகழ்மிக்க உரையில் சுவாமி விவேகானந்தர் பிற மதங்களின் கொள்கைகளை வெறுக்காமல் மதிக்கும் சகிப்புத்தன்மை, அவற்றை ஏற்றுக்கொள்ளும் பெருந்தன்மை ஆகிய இரு பண்புகளை உலகிற்கு கற்றுக் கொடுத்த மதத்தை சார்ந்தவன் என்பதில் பெருமை அடைகிறேன் என்று சொன்ன வார்த்தைகளை மோடி நினைவுபடுத்திக் கொண்டிருப்பார் என்றே நம்புவோம். வெற்றிகளில் நாம் எதையும் கற்றுக்கொள்வதில்லை. துரதிர்ஷ்டவசமாக தோல்விகளே பாடங்களை தருகின்றன. இந்த பின்னடைவு தந்திருக்கும் பாடங்கள் பிரதமரின் நினைவில் நிலைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.